இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது. ஏன்னா நிறைய கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது. குறிப்பாக இந்த மாதத்தில் லட்சுமி நாராயண யோகம் ஏற்பட போகுது. அதனால் சில நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரக சேர்க்கைகள் நல்ல சாதகமாக இருக்குது, அதனால நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சின்ன அசுப பலனை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ரிஷபராசி என்பர்களுடைய மனோபாவம் இருக்கோ எப்படி இருக்கோ, அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கோ அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள் மனோபாவம்லாம் அவங்க கூட ஒத்து போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் கலையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வீடு அல்லது ஒரு தொழிலோ செய்ய போகிறாங்க அப்படின்னா நல்ல நீட்டாக பர்ஃபெக்டாக செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு சூரியன் சனி சேர்க்கை ஏற்படும் போது மூல திரிகோணம் கேத்திர திரிகோணம் என்பதனால ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன் பெறக்கூடிய ஒரு ராசியாக இந்த ரிஷபராசி அமைந்திருக்கு. ஆன்மீகத்தில் இவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடம்பரமாக நம்மளுடைய வாழ்க்கை அமையணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்படக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க. ஏன்னா நில ராசி ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அதே மாதிரி பிறர் ஏதாவது தன்னுடைய விஷயத்தில் நுழையிறாங்க, ஏதாவது தன்னுடைய எல்லைக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்கள டக்குன்னு கண்டிக்கக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு ரொம்ப பொருந்தும். அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமைசாலியாக தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டால் அப்படியே வீறு கொண்டு எழக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில் முற்பகுதி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பிற்பகுதி கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். நட்பு வட்டாரங்களை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கணும். அதுதான் உங்களுக்கு சின்ன இடர்பாடை கொடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கூட இந்த ரிஷபராசி என்பர்கள் கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு ராசி என்பதனால கொஞ்சம் நடுத்தரமான உயரம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கம்பீரமான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க நடக்கும்போதே ரொம்ப குனிஞ்சி பணிவாக நடக்கிற மாதிரி தான் நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனை, அதே மாதிரி தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் வரும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ராசி அன்பர்களுக்கு ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க ஸ்திர ராசி என்பதனால எல்லாவற்றையுமே ஒரு நிதானத்தோடு ஒரு உறுதியோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோடு கூட இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி கொஞ்சம் இருப்பாங்க. நம்ம தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களாக ஒரு சில ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இவங்க தன்னுடைய ஆடையை அப்படியே நீட்டாக அழகாக அணியணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் அழகு சார்ந்த விஷயத்தில், கலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம். சரியான நேரத்தில் தன்னுடைய அறிவை வெளிப்படுத்தக்கூடியவங்களாம் அந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப ஞாபக சக்தி வாய்ந்தவங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் சகிச்சு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிடிவாத குணமும் மெதுவாக பேசுகிற குணமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதோட எதிரொலி எங்கன்னா மற்றவங்ககிட்ட ஏதாவது நம்மளை ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க, கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து தெரியும் இந்த ரிஷபராசி என்பர்கள் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் குரு தற்போது வந்து அமர போகிறார். சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் புதனும். புதன் வந்து வக்கரகம் அடைய போகிறார் 16ஆம் தேதிக்கு அப்புறம். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக போகிறார் நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம். ராகு என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் கொஞ்சம் செலவுகள் அதிகம் வரும், அதில் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதோட கூட அதற்கேற்றாற் போல் வரவுகளும் ஓரளவுக்கு வரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாம் கொஞ்சம் அலைச்சலை தந்தாலும் அந்த அலைச்சல் மூலிமா சில லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சில ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால கனவுகள் தொல்லை, சரியான நேரத்தில் தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி சரியான நேரத்தில் உணவு அருந்த முடியாத ஒரு சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை, கொஞ்சம் மருத்துவ செலவு இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கிரக அமைப்புகளும் அப்படி தான் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் அதிகமாக ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு போடுங்க. கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது பணம் வாங்கி தரீங்க அல்லது நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கா, அந்த இதெல்லாம் கரெக்டாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு ஏற்படும். இயந்திரம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, ஆயுதம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிக நேரம் தூக்கம் இல்லாமல் ஒரு வேலை செய்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக செயல்படணும். இந்த தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கவனமாக இருங்க. உறவுங்கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. ஏன்னா டென்ஷன் அதிகமாக இருக்குது, வேலை பளு அதிகமாக இருக்குங்கிறதுனால வீட்டில் போய் அதே டென்ஷனோட பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு உறவுங்கிட்ட பேசும்போது, குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டென்ஷன், பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீடு, வண்டி வாகனம் தொடர்பாக சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வரலாம், கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவினர்களால் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரும். அதோடு கூட பெண்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் வேலைக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாது. உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த ரிஷபராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய ரீதியாகவும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தெரியுமான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ரிஷபராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன மற்ற மாணவர்கிட்ட பேசும்போது கரெக்டாக பேசிக்கோங்க. ஒரு சில மாணவர்களுக்கு கவனச்சிதறல், மறதி போன்ற பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது இந்த ரிஷபராசி மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையற்ற அலைச்சலை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா வகையிலையுமே நன்மையாக இருந்தாலும் கூட ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மற்றவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க மாட்டாங்க. பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேரும். அதன் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். இப்போ மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில மாணவர்கள் மேல் படிப்புக்காக முயற்சி பண்ணுவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் எடுக்கிற காரியத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு எடுப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கை துணை மூலியமாக கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கணும். உறவினர்கள் மத்தியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். மீண்டும் வந்து பழைய பிரச்சனை வந்து மறுபடியும் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட வீடு மனை இதுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய பொருள் ஒன்று இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதன் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதிக செலவு கொடுத்து எந்த ஒரு பொருளுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்க வேண்டாம். மிருகசீடம் 1 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அதோடு கூட பழைய பாக்கி ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட அதை வாங்குறதுக்காக கொஞ்சம் அலைச்சல் அதிகம் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக பணி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே நேரத்தில் கரெக்டான நேரத்தில் வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய வார்த்தையில் நிதானம் இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசி என்பர்கள் ஆண்டாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆண்டாள் தாயாரை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். மகாலட்சுமியை வழிபடுறதும் நல்ல முன்னேற்றம் தரும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. Thank you.